If you are going to be suspicious about everything and every people around you, then slowly you will be suspended from your own surrounding. உங்களை சுத்தி இருக்கிறவங்க மேல ஏதாவது ஒரு காரணத்துக்காக எப்ப பாரு சந்தேகத்தோடயே இருந்தீங்கன்னா, சுத்தி இருக்கிற விஷயங்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லாம இருந்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட இருந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்க விலகி விலகி போய் கடைசியில டோட்டலா நீங்க தனிமைப்படுத்தப்படுவீர்கள். மனுஷனா பிறந்தா ஓரளவு நம்பிக்கை வேணுங்க, எல்லார் மேலேயும் எல்லா விஷயத்திலையும் ஓரளவு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப நம்பிட்டு நீ தானே சொன்னேன்னு எனக்கு சொல்லக்கூடாது. ஸோ அந்த தேவையான அளவுக்கு நம்பிக்கைங்கிறது இருந்தாதான் நம்மளும் நிம்மதியா இருக்க முடியும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் நம்ம நிம்மதியா விடுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாம எல்லாத்துக்கும் சந்தேக கண்ணோட பார்த்துக்கிட்டே இருந்தா நம்மளோட நிம்மதியும் போய் அடுத்தவங்க நிம்மதியும் போய் கடைசியில நம்மள டோட்டலா ஒதுக்கியே வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மனுஷங்க வேணும்னா வராதுங்க. ஓகே, ஸோ நீங்களும் நம்பகத்தன்மையோட நடந்துக்கோங்க, மற்றவங்களையும் நம்ப பழகுங்க. அண்ட் குறிப்பா அது எவ்வளவு தூரம், எவ்வளவு பேரை நம்பணும், எந்த அளவுக்கு நம்பணுங்கிறத யோசிச்சு நம்புங்க. Take care.